இறை இயேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியன். இன்று ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். ஒரு புகைப்பட கலைஞர், ஒரு வீடியோ போட்டோ எடுக்கிற ஒரு கலைஞர் அவர். அவர் மலைப்பாங்க ஒரு இடத்துக்கு போறார். ஒரு மலை பிரதேசத்துக்கு போயிட்டு அந்த மலை அழகெல்லாம் அழகாக படம் பிடிச்சிக்கிட்டே வராரு. அப்படியே பின்னாடியே போறாரு. திடீர்னு அங்கே பெரிய பள்ளம், கால் இடறி போய் அப்படியே கீழே விழுறாரு. விழும்பொழுது ஒரு மரக்கலையை பிடிச்சிக்கிட்டு தொங்குறாரு. காப்பாத்துங்க கடவுளே, காப்பாத்துங்க கடவுளே, காப்பாத்துங்க என்று அவர் கதறுகிறார். இவருடைய கூக்குரல் கடவுளை எட்டுகிறது. கடவுள் வராரு. என்னப்பா அவனை காப்பாத்தணுமா? ஆமா கடவுளே காப்பாத்துங்க, நான் சாக போறேனே, என்னை காப்பாத்துங்க. அப்படியா, சரி காப்பாத்துறேன். நீ புடிச்சுக்கிற பத்தியா அந்த குச்சி பிடிமானம், அதை விட்டுடு, நான் உன்னை காப்பாத்துறேன். நான் புடிச்சுக்கிற குச்சை விட்டுடணுமா? விட்டா அதில் பார்த்தாலும் ஒரு எலும்பு கூட மிஞ்ச. யோசிச்சு பாருங்க. நான் இருந்தால், நான் நான் தான் சொல்றேன், நான் இருந்தால் அந்த குச்சியை விடுவேனா? கடவுள் சொல்றார், நான் காப்பாத்துறேன், நீ விடுன்றார். நான் விடுவேனா? நீங்க விடுவீங்களா? விட்டால் அதுதான் நம்பிக்கை. நம்பிக்கைக்கு இதை விட ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல சொல்ல முடியாது. விட்டால் உன் உயிர் பிழைக்கும். உன் நம்பிக்கைக்கும் உயிருக்கும் ஒரு ஒரு கேப்பே கிடையாது. நீ விடு, அப்ப உன் உயிர் கிடைக்கும். சோ இது எப்படிப்பட்ட ஒரு விஷயம். அது இந்த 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 விசுவாசத்துக்கு, நம்பிக்கைக்கு நம்ம வந்து ஒரு வெயிட் கொடுக்க முடியாது. அது நம்பிக்கைன்னு அதான் நம்பிக்கை. எந்த அளவுக்கு நாம் கடவுளை நம்புகிறோமோ அவருடைய வார்த்தை, ஆண்டவர் என்னை காப்பாற்றுவார், அவர் தான் எனக்கு சொத்து என்று எவன் ஒருவன் ஆண்டவரை நம்பி வாழ்கிறானோ அவன் மீட்படைவான். தூய பவுல் சொல்லுவார், நம்பிக்கையால் அன்றி வேற எதனாலும் நாம் மீட்படைய முடியாது. சடங்கு, சடங்கு காணிக்கை, சடங்கு ஆச்சாரங்கள், சம்பிரதாயங்கள், விருத்த சேதனம் எதுவும் நடக்காது. தூய பவுலுடைய வார்த்தை, எவன் ஒருவன் ஆண்டவரை முழுவதுமாக நம்புகிறான் அவன் மீட்படைவான். சரிங்களா? ரட்டமான ஒரு முதல் வாசகனைக்கு வருது ஆதியாகமத்துல. கடவுள் இந்த உலகை படைக்கிறார். படைத்து ஆதாம் ஏவாளை படைக்கிறார். படைத்து இந்த உலகம் முழுமையும் அவர் கொடுக்கிறார். என் பிள்ளைகளே, இந்த உலகம் முழுமையும் நீங்க இன்ப வனத்தை மொத்தமா நீங்க தான் ஆண்டு நடத்துங்க போங்க என்று அந்த முழுதும் அவங்களோட ஒப்படை ஒப்பு கொடுக்கிறார் கொடுக்கிறார்.
என்ன சொல்றாரு? ஒரே ஒரு செக்கு, ஒரே ஒரு ஒரு கட்டளை. எப்பா எங்க வேணா போ, என்ன வேணா பண்ணு, மகிழ்ச்சியாயிரு. ஆனா அது பத்தியா அந்த மரத்துக்கிட்ட மட்டும் போகாத, அந்த பழத்தை மட்டும் சாப்பிடாத, மீதி எப்ப வேணா போ. ஆண்டவருடைய கட்டளை சொல்லிட்டு கடவுள் போயிட்டாரு. இவங்க என்ன பண்றாங்க? நமக்கு ஒரு மனுஷனுக்கு குணம் உண்டு இல்ல, எதை செய்யாதன்னு சொல்றோமோ அதைத்தான் முக்கி முக்கி செய்வோம் போயிட்டு நாம. அது மனுஷனுடைய, அது என்னவோ மனுஷன் இயல்பு அப்படிதான். கடவுளிடம் படைச்சு கூட படைச்சு வச்சோம் தெரியாது. எதை நம்ம செய்யக்கூடாதுன்னு சொல்றோமோ அதை தான் போய் உன்னிப்பா போய் செய்வோம். அதை செஞ்சா என்ன அப்படின்னு செய்வோம் நாம. அது என்னவோ அது மனித இயல்பு போல இருக்கு. சரி, அதை பற்றி விதிவிலக்கு கிடையாது. உதாரணம் சொல்றேன்னே, ஒரு சினிமா கோட்டாக்கு போங்க, ஒரு தியேட்டருக்கு போங்க வச்சுங்களேன். அங்கே பண்ணியிருப்பான், ஒரு தொட்டியில் நிறைய மண மண்ணெல்லாம் கொட்டி எச்சிலே இங்கே துப்போம்னு சொல்லியிருப்பான். மண் எச்சி துப்புங்க அப்படின்னு சொல்லி வச்சிருப்பான். நம்ம துப்புவோமாங்க, புளிச்சுன்னு செவுத்துல அப்படியே வரைஞ்சி வச்சுட்டு வருவோம். அப்படியே எதை செய்யுன்றமோ ஆ செய்ய மாட்டான் மனுஷ புத்தி. எதை செய்யாதங்கிறமா செய்வான். புரியுதுங்களா? குப்பை தொட்டியை குப்பையை கண்ட இடத்துல போடாதீங்க அப்படின்னு அங்கத்தான் ரோடு முழுக்க அப்படி விசிறிச்சிட்டு போவான். அப்படி குப்பையை குப்பை தொட்டில குப்பையை போடுங்க, போட மாட்டான், வெளியே போயிட்டு போவான். அது என்னமோ மனுஷ நினைக்கிறேன். ஆதி பெற்றோர் சாத்தான் வருகிறான், ஏன் அந்த பழத்தை பட்டு இங்க சாப்பிட மாட்டீங்க? இந்த பழத்தை சாப்பிட்டா நீங்கள் கடவுள் போலவே ஆயிடுவீங்க. அவருடைய ஆசை பாருங்க, பேராசை பார்த்தீங்களா, எப்படி மனசு தூண்டுறான் பாருங்க. பெண் அந்த ஆசைக்கு உட்படுகிறாள் பாருங்க, பெண் அதுக்கு அடிமையாகிற பாருங்க. நீங்கள் இந்த பழத்தை சாப்பிடும் நாளில் கடவுளை போலவே ஆயிடுவீங்க. நீங்க கடவுள் சொன்னாரு இதை சாப்பிடாதேன்னு சொன்னாரு. அந்த வார்த்தை காத்தோட காத்தா போச்சு. அந்த வார்த்தையை அவங்க நம்பல. இது தப்புமா, இங்க போகாதன்னு சொல்றாரு, இது தீமைன்னு சொல்றாரு, அது அங்க போகாத இங்கெல்லாம் போன்றாரு. ஆண்டவர் சொன்ன வார்த்தைகளை நம்பாமல் சாத்தான் சொன்ன வார்த்தையை நம்பி என்ன பண்றாங்க அவங்க? அந்த பழத்தை சாப்பிடுகிறார்கள். ஆண்டவருடைய கோபத்திற்கு ஆளாகிறார்கள். வச்சு பாருங்க பார்ப்போம். ஆண்டவர் கேட்கிறாரு பாருங்க, ஆண்டவர் தேடி வர்றாரு, என் பிள்ளைங்க என் பிள்ளைங்களை தேடி வர்றாரு ஆண்டவர். என் பிள்ளைங்களை படைச்சு விட்டனே, என் பிள்ளைங்க எங்க இருக்கிறாங்க? ஆதாம் நீ எங்க இருக்கிற?
இந்த எங்க இருக்கிறாங்கிற வார்த்தையில மிக ஆழமான பொருள் உண்டு. நம் ஒவ்வொருவரையும் பார்த்து ஆண்டவர் கேட்கின்ற வார்த்தை இது. நீ எங்க இருக்கிற? நான் உன்னை கள்ளம் கபடம் இல்லாமல், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம, பாவமே அண்டாம சுத்தமான பிள்ளையா அந்த உலகத்துல உன்னை படைச்சனே, நீ அங்கேயே அந்த நிலையிலேயே இருக்கிறியா, இல்ல வேலைக்கு போய் பாவ வேலை பயணிக்கிறியா? நம்ம எல்லாரும் ஆண்டவர் கேட்கிற கேள்வி இது. ஆதாம், நீ எங்க இருக்கிற? என்னங்க அகஸ்டின், நீ எங்க இருக்கிற? அந்தோணி, நீ எங்க இருக்கிற? பீட்டர், நீ எங்க இருக்கிற? ஆண்டவர் கேட்பா, எல்லாரும் பார்த்து கேட்கிறாரு. ஆண்டு ஆதாம் பார்த்து கேட்டார், ஆண்டவரே நாங்கள் நிர்வாணமா இருக்கிறோம்னு சொல்லிட்டு ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். நிர்வாணமா இருக்கிறையா? இவ்வளவு காலம் அப்படித்தான் இருந்த நீ. அந்த நிர்வாணம் என்கின்ற அந்த நிலையை உனக்கு சொன்னது யார்? நிர்வாணமா இருக்கிறன்னு சொன்னது யாரு? நான் கேட்கிறேன் பார்த்தீங்களா? அதாவது மனிதன் எப்படி அந்த பாவத்திற்குள்ள நுழைஞ்சு தன்னுடைய தன் நிலையை உணர்றான் பாருங்க. இவ்வளவு காலம் அப்படித்தான்டா இருந்த நீ, அப்ப நிர்வாணம்னு உன்ன அந்த வார்த்தையை நீ உச்சரிக்கலையே. நிர்வாணம் அந்த வார்த்தையை உனக்கு தெரியாது, இப்ப அதை சொல்றியே நீ. அப்ப என்ன, அந்த பா அந்த என் வார்த்தையை மீறி சாப்பிட்டியா நீ? அதை என்ன நீ அப்ப நம்பலையா? என் வார்த்தைக்கு மதிப்பு கொடுக்கலையா நீ? என் வார்த்தையை நம்பலையா? தப்புன்னு பாவம்னு சொன்ன நான் உங்க போகான்னு சொன்னனே. ஆண்டவர் சொன்னாரு, நான் போக மாட்டேன். என் வார்த்தையை நம்பி இருந்தேனா நீ? என்னை மதிச்சிருந்தாங்க போயிருப்பியா நீ? சாப்பிட்டியா? அப்ப கூட மனுஷன் ஒத்துக்கல பாருங்க. அப்ப கூட பழியத்துக்கு இன்னொரு மேல போறதான் ஆண்ங்க மனுஷனுடைய இயல்பு அது. நீங்க எனக்கு கொடுத்தீங்களே பொண்ணு, அந்த பொண்ணு தான் கொடுத்தா. அப்போ தன் மனைவின்னு சொல்ல. அதுக்கு முன்னாடி பாருங்க, என் எலும்பின் எலும்பும் என் தசையின் தசையுமான பெண் இவன் சொல்லிட்டு இப்படி டயலாக் வருதா, லவ் டயலாக் விடுவார் ஆதாம். இப்ப பாருங்க பார்ப்போம், பாவம் பழின்னு வருகின்ற பொழுது அங்க பிரிவு வருது பாருங்க. நீங்க கொடுத்தீங்களே ஒரு பொண்ணு எனக்காக கொடுத்தீங்களே, அவ தான் சாப்பிட சொன்னா நான் சாப்பிட்டேன். பெண்ணுகிட்ட, பெண்ணே நீ ஏன் அப்படி செஞ்ச? அந்த அம்மாவும் சொல்லல, அம்மா சாப்பிட்டேன் ஆண்டவரே மன்னிச்சிருங்கன்னு வா சொல்லி ஒரு கண் மன்னிச்சா மன்னிச்சிருப்பார் தெரியல. ஆமா ஆண்டவர் அங்க சாப்பிட்டோம் ஆண்டவரே, தப்பு ஆண்டவரே, ஆண்டவர் பார்த்து ஒரு ஐயா நான் மன்னிச்சிருங்க அப்பான்னு சொன்ன நிச்சயமாக மன்னிச்சிருப்பாரு. அப்பயும் பாருங்க, இன்னொரு மேல பாம்பு என்னை வஞ்சித்தது நான் சாப்பிட்டேன். ஆண்டவருடைய வார்த்தையை நம்பாமல் எப்பொழுது நம்பிக்கை மேலும் இருக்கிறோமோ அப்பொழுது நம்முடைய நாம நாம என்ன பண்ணுவோம்? நிர்வாணி ஆக்கப்படுவோம். நமக்குள்ளதெல்லாம் ஒண்ணுமே இல்லாம நம்ம அப்படியே வெறுங்கையா தான் நிற்போம். இது உண்மை. நல்ல உதாரணம். நீ முதல்ல வாசகம் இன்னைக்கு. ரெண்டாம் வாசகம் பாரு பாப்போம் இன்னைக்கு. ரெண்டாம் வாசகம் தூய பவுலோட வார்த்தை, கொஞ்சம் ஆழ்ந்து படிக்கக்கூடிய சிந்திக்கக்கூடிய வார்த்தை அது. நம்பிக்கை என்ன தெரியுமா உங்களுக்கு? நம்பிக்கை என்றால் என்ன? இந்த வார்த்தைக்கு முழு முதற் பொருள் கொண்ட வாசகம் அது. நம்ம எப்படி ஆண்டவரை நம்பணும்? நம்ம வாசிக்கிறோம் பாருங்க பார்ப்போம். ஒரு ஒரே வாசகம் வாசகம் மட்டும் எடுத்துக்கிறேன், ஒரு வாசகம் மட்டும் எடுத்துக்கிறேன், மீதி பகுதியை நீங்க வாசிச்சுக்கோங்க பாருங்க பார்ப்போம். நாங்கள் காண்பவற்றை அல்ல காணாதவற்றை நோக்கியே வாழ்கிறோம். அதானே என் நம்பிக்கை. நீ ஒரு பொருளை பாக்குற, நம்புற, அது நம்பிக்கை கிடையாது. தோமா, நீ கண்டு என்னை விசுவசித்தை சொல்ற சொல்ற வார்த்தை, காணாமல் விசுவசிப்பவர் பேறு பெற்றார். புரியுதுங்களா? ஜெரிகோ வாசல்ல ஒரு குருடா உட்கார்ந்திருக்கான் பர்த்திமேயு. இயேசு பார்த்த கூட கிடையாது, கேள்விப்படுறான், அவ்வளவுதான். ஆண்டவர் போறாருன்னு உரக்க கத்துறான், தாவீதின் மகனே, தாவீதின் மகனே எனக்கு இறங்கும். இயேசு நின்றாரா? இங்க இந்த வார்த்தை கவனிச்சு பாருங்க. எங்கே நம்பிக்கை இருக்கிறதோ, எங்கே நான் பார்க்க தேவையில்லை, நான் நம்புறேன் ஆண்டவரே, உங்களை நான் விசுவசிக்கிறேன், அந்த நம்பிக்கை இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் நமக்கு நமக்கு வாழ வைக்கும். பவுல் வார்த்தை பாருங்க இங்க, நாங்கள் காணாதவற்றை நோக்கியே பயணிக்கிறோம், வாழ்கிறோம். அது அதுக்கு அடுத்து பாருங்க பார்ப்போம். காண்பவை நிலையற்றவை. நீ கண்ணால பாக்குறதெல்லாம் ஒரு காலம் அழிந்து விடும். இந்த விண்ணக வாழ்வு இருக்கிறது நம்ம நினைப்போம், மோட்சமா காட்டு, விண்ணகமா காட்டு, பாவமா காட்டு, புண்ணியமா காட்டு, என்ன பெரிய பாவம் புண்ணியம் உன் வாழ்க்கை. நான் விசுவசிக்கிறேன், நன்மை இருக்குது, பாவம் அந்த உலகத்துல இருக்குது, கண்ணுல பார்க்க முடியாது. நான் நம்புறேன். பாவம் செய்தால் ஆண்டவர் தண்டிப்பார், நல்லது செஞ்சா புண்ணியம் செய்தால் விண்ணக வாழ்வு உண்டு, அவனோட ஆசீர்வாதம் உண்டு நம்புறேன் நான். அவருடைய வார்த்தை, அவருடைய வார்த்தை நான் நம்புறேன், நான் நம்புறேன். சில வார்த்தை பாருங்க பாப்போம். இந்த வார்த்தை மற்ற பகுதியெல்லாம் இந்த தலைப்பே நம்பிக்கையோடு வாழ்தல் தலைப்பே, இந்த வாச தலைப்பே தான். நான் இந்த ஒரு வசனம் மட்டும் நான் தியானிக்க நடத்துகிறேன் பாருங்க. நாங்கள் காணாதவற்றை நோக்கியே வாழ்கிறோம், காண்பவை அனைத்தும் நிலையற்றவை, அழிஞ்சு போயிடும் ஒரு காலத்துல இல்லையா? இது இது மலை அனைத்தும் நொறுங்கி போயிடும், ஒன்று மட்டும் நிலையாக இருக்கும், அது விண்ணக வாழ்வு. நான் நம்புறேன். நல்லது செஞ்சா எங்க அப்பா என்னை கூப்பிட அங்க கூப்பிட்டு வச்சுப்பாரு.
புரியுதுங்களா? லாசர் அபிரகாம் மடியில போனான், பணக்காரன் நரகத்துக்கு போனான். நான் நம்புறேன் விண்ணக வாழ்வு உண்டு. ஆண்டவரை நான் விசுவசிச்சு நம்பினா எனக்கு மகிழ்ச்சி உண்டு. பூசைக்கு போறோம், நற்கருணை வாங்குறோம், நற்கருணை கையில எதுவும் அதுல ஆண்டவருடைய பிரசன்னம் நான் நான் நம்புறேன், நான் நம்புறேன். அதுல ஆண்டவர் ஆண்டவர் வாசம் செய்கிறார், நான் நம்புறேன். நீ நம்பு, நம்பி செயல்படு, அது அவருடைய பலன் உனக்கு உண்டு. அதை பற்றி நம்பல, ஆண்டவர் வார்த்தையை நம்பல, அவங்க ஆண்டவர் வார்த்தை தூக்கி போட்டாங்க, பாவம் செஞ்சாங்க. அப்படி நீங்க செய்யாதீங்க என்று வாசனம் நமக்கு சொல்லுகிறது இல்லையா? லான்ஷியானோன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஊர் இருக்குது. அங்க பூச பங்கு சாமி பூச வைக்கிறாரு. அந்த நற்கருணையிலே ஆண்டவர் எழுந்தருளி வருகிறாரான்னு சந்தேகப்பட்டார் அவர். குரு பூசை நிறைவேற்றுற குரு நம்பிக்கையில விசுவாசம் இல்லை. திருப்பலி மேடை, திருப்பலி திருமேடையிலேயே அந்த ஆண்டவருடைய திருவிழா அந்த அப்பமானது சதையாக மாறியதை கண் முன்பாக பார்த்தார் அவர். இன்னும் அந்த சதையாக மாறிய அந்த அப்பம், அந்த சதை துண்டு இன்னும் லான்ஷியானோ கோயில் இன்னும் இருக்குது, வச்சிருக்காங்க. ஆண்டவர் உயிர் வாழ்கிறார், நம்பணும் ஐயா. இதை பார்த்து விசுவாசின்னு அர்த்தம் கிடையாது. காணாமல் விசுவசிப்பவர் பேறு பெற்றவர். நம்பணும், அதான் நம்பினா தான் என் வாழ்க்கை. புரியுதா? நம்பினோர் கெடுவதில்லை. இது பெரியோருடைய வார்த்தை. நீ நம்பு, கெட்டு போக மாட்டே. கண்ணால பார்த்தாதான் நம்புவேன்னு சொல்லாதே, அது தவறு. நீ மேஜிக் பண்ணி காட்டு, அப்பதான் நம்புவேன். பவுல் சொல்ல பாருங்க, கொஞ்சம் ஒண்ணு கொஞ்சம் சொல்லுவார் பாருங்க. யூதர்கள் கிரேக்கர்கள் ஞானத்தை விரும்புகிறார்கள், யூதர்கள் அருங்குறியை விரும்புறாங்க. அருங்குறி தான் அவங்களுக்கு அடை, அவங்களுக்கு நம்புறதுக்கு சாட்சி கேட்பாங்க இல்லையா? பேதுரு சொல்லுவாரு, ஆண்டவரே மேல நெருப்பு மழையை பொழி வைங்க, ஒரு வித்தக்காரன் மேஜிக் பண்ணி காட்டுங்க அப்படின்னு சொல்லுவாரு. ஏசு சொல்ல ஏசு என்ன பண்ணுவாரு? யோனாவின் அடையாளம் தவிர வேறு புதுமை கிடையாது போயான்னுவாரு. யோனா எப்படி மூன்று நாள் மீன் வயிற்றில் இருந்தாரோ அதே போல மானிட மகன் மண்ணில் இருந்து மூன்று நாள் பிறகு உயிரை வருவார். தான் அவங்க அடையாளம் சொல்லுவார். சோ மேஜிக் விரும்பக்கூடாது, அற்புத அருங்குறியை பார்த்த நம்புன்னு சொல்லக்கூடாது. காணாமல் விசுவசிப்பவர் பேறு பெற்றவர். நம்பணும், அப்பதான் வாழ்க்கை. இங்க பாருங்க பார்ப்போம், நற்செய்தியில பாருங்க பார்ப்போம். ஆண்டவர் பேய்களை ஓட்டுகிறார். நம்புறாங்களா பாருங்க, நம்புறாங்களா பாருங்க. உன்னுடைய அருளை நீ பேய் ஓட்டல, பேய்களின் தலைவனாகிய பெயல்செபூலை கொண்டே நீ பேய் ஓட்டுற. அடப்பாவிகளா, பேயே பேயை ஓட்டுமா? ஏசப் சொல்றாரு பாருங்க, ஒரு பேயே பேயை ஓட்டுமா? யோசிச்சு பாருங்க. எல்லாம் மூடிக்கிறாங்க வாயை. தனக்கு எதிராக தன் அரசை அது அதுவே பிளவுபட்டு போகுமா?
என்று ஏசப்பாங்க சொல்றார். சோ இயேசுவை நம்புங்கள், நான் தான் பேயை ஓட்டுகிறேன், ஆவியார் துணை கொண்டு பேயை ஓட்டுறேன். ஆண்டவருடைய ஆவி என் மேலே சொன்னார், என் மேலே, ஆண்டவருடைய ஆவி என் மேலே. எசாயா அறுபது, ஆண்டவருடைய ஆவி என் மேல் உள்ளது, தந்தையும் நானும் ஒன்றே. தந்தை என் வழியா செயல்படுற தந்தையின் ஆவிதான் நான் என்ன பண்ண, என்னை என்னுள் வந்து நான் உள்ள புதுமைகளா செய்யறேன் சொன்னாரு. அதை நம்புனியா? நம்பல. தூய ஆவியாரை பழிக்கிறார்கள், தூய ஆவியார்களை பேயின் அருள்னு சொல்றாங்க. ஏசு வார்த்தை பாருங்க பாப்போம். நீங்க வலியவரை கட்டினாலன்றி வீட்டுக்குள் நுழைந்து கொள்ளையடிக்க முடியாது. சகோதர சகோதரிகளே, மக்களே, உங்களை உங்களுக்கு உங்களை காக்கின்ற வலியவர் யார்? தூய ஆவியானவர். அந்த தூய ஆவியானவரை இவன் என்ன பண்றான்? நீக்க பாக்குறான். அந்த ஆவி மேல குறை சொல்றான். அந்த ஆவியானவரை திட்டி நீங்கள் பழித்து உங்களையும் தீய ஆவியானவரையும் பிரித்து விட்டு உங்களை கொள்ளையடிக்க சாத்தான் முயற்சி செய்யறான். ஜாக்கிரதை, ஜாக்கிரதையா இருங்க. ஆனா வார்த்தை பாருங்க பார்ப்போம். வலியவரை கட்டினாலன்றி உள்ள போய் திருட முடியாது. அப்படித்தானே? உங்க வீட்டுக்கு வாட்ச்மேன் இருக்கிறான் வச்சுங்களேன், வாட்ச்மேன் பலசாலி நிக்கிறான், விட்டு உள்ள அவனுக்கான உள்ள போக முடியாது. எப்படி ஒரு திருட முடியும்? அப்போ இந்த வாட்ச்மேன் என்ன பண்ணணும்? நம்ம அவனை தூக்கி கட்டி போட்டு வாட்ச் வாட்ச் தூக்கி போட்டு தான் உள்ள போக முடியும். அந்த வலிய வாட்ச்மேன் தெம்பா இருக்கும்போது அவரை உள்ள வந்து ஒரு ஒரு நம்ம திருட முடியாது, அசைக்க முடியல இருக்கிறவங்கள எதுவும் செய்ய முடியாது. நமக்கான வலியவர் யார்? தூய ஆவியானவர். என்ன சகோதர சகோதரிகளே, எதிரி என்ன பண்ண, சாத்தான் என்ன பண்றான்? அந்த தூய ஆவியானவரை நம்மை கொண்டு அழிக்க பிளான் பண்றான். நாம என்ன பண்ணுவோம்? ஆமா, பேய் சொல்றது சரிதான். ஏவல் என்ன பண்ணாங்க? ஆமா, பேய் சொல்றது சரிதான், நம்ம கூட இருக்கிற கடவுள் அவரு அவர்த்துக்கு ஓரம் வை, பேய் கிட்டவா சொல்லு என்று நீயே கடவுளை ஒதுக்க பிளான் பண்றான் தூய தீயவன். சொல்றது புரியுதா உங்களுக்கு? நம்பிக்கை விட்டுறாதீங்க மக்களே, நம்பிக்கை விட்டுறாதீங்க. தூய ஆவியானவர் உங்களுக்கான இது என்ன சொல்றது, அவர் தான் வலியவர், நமக்கான வாட்ச்மேன், நமக்கான திறன், நமக்கு வலிமை அவர் தான். சகோதர சகோதரிகளே, தூய ஆவியானவரை நீங்க பழிக்காதீங்க. சொல்றாங்க பாருங்க, அவரை பழிக்காதே, அவர் உனக்கான ஆண்டவர், உனக்காக உன் கூட உன் வலிமை, தோல் வலிமை, தந்தை மகன் தூய ஆவி உன் வலிமையா நம்மளை காக்கக்கூடிய ஆண்டவர் அவர். தூய ஆவியான இறைவன், அவரை விலகி போகாது. ஆனால் அவரை விலக்கி வைக்க, அவரை கட்டி போட்டு உன்னை கொள்ளையடிக்க தீயவன் காத்துட்டு இருக்கிறான், பகைவன் காத்துட்டு இருக்கிறான், சாத்தான் காத்துட்டு இருக்கிறான். சகோதர சகோதரிகளே, ஜாக்கிரதையா இருங்க என்று நற்செய்தி சொல்லுகிறது இன்னைக்கு. எனவே நாம் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே சிந்திச்சு பார்ப்போம். நாம நாம் பாவத்தின் வழி செல்லாமல் புண்ணியத்தின் வழி செல்வோம். இன்னைக்கு வாசகம் தான் இன்னைக்கு. இன்னைக்கு பாருங்களேன், இன்னைக்கு திருப்பாடல், அற்புதமான திருப்பாடல் நூற்றி முப்பது.
ஏன் சரி அப்ப அது அந்த மாதிரி அவரை மட்டும் நம்பி போனா நமக்கு என்ன கிடைக்கும்? நமக்கு என்ன கிடைக்குமா? அந்த லிஸ்ட்டை அப்படியே நீங்க பார்க்கலாம். நீங்க இன்னைக்கு இன்றைக்கு திருப்பாடல் பாருங்க பார்ப்போம். நீங்க பழைய பழைய பாருங்க பார்ப்போம். ஆண்டவரையே நம்பியிரு, பேரன்பு ஆண்டவரிடமே உள்ளது, மிகுதியான மீட்பு அவரிடமே இருக்குது. வார்த்தை ஃபர்ஸ்ட் வார்த்தை ஆண்டவரையே நம்பியிரு இல்லையா? கண்ணால காணவத்தை நம்பாத. பவுலுடைய வார்த்தை ரெண்டாம் வாசகம் இன்னைக்கு, காணாதவற்றை நம்பியிரு, ஆண்டவர் செய்வார். பெரும்பாடு உள்ள பெண் என்ன மாத்திரமா சாப்பிட்டா மகராசி, ஒண்ணு அந்த அம்மா குணமாகல. அந்த அம்மா அந்த அம்மா விசுவாசத்தை பாருங்க ஐயா. இயேசுடைய முகத்தோட நம்ம பார்த்து கிடையாது உலகத்துல. அங்க அவர் ஏசப்பாவை பார்த்து கூட அவங்க உதவி கேட்க மனசு தோணல. அந்த ஆண்டவருடைய ஓரத்து துணியை அப்படி அப்படி தொட்டாலே நான் குணமாவேன். என்னையா நம்பிக்கை ஆண்டவரே, புதுமை நடந்தது இல்லையா? அம்மா விசுவாசம் குணமாச்சு, போயம்மா ஆண்டவருடைய வார்த்தை இல்லையா? கடவுளை ஆண்டவரை பார்த்து விசுவாசிக்கணும்னு அர்த்தம் கிடையாதுயா. நீ காண காணாமல் விசுவாசிச்சு பாரு. திருப்பாடல் பல்லவியா தான், ஆண்டவரையே நம்பி இரு, பேரன்பு ஆண்டவரிடமே உள்ளது, பேரன்பு ஆண்டவரிடமே உள்ளது, மிகுதியான மீட்பு அவரிடமே உண்டு. அது கீழே வார்த்தை கீழே வார்த்தை பாருங்க, அற்புதமான இன்னைக்கு வரி இன்னைக்கு எட்டாம் வசனம் பாருங்க பார்ப்போம். எல்லா தீவினையினின்றும் இஸ்ரவேலரை மீட்பவர் அவரே. இயேசுவுக்கு புகழ், மரியே வாழ்க. இன்னைக்கு வாக்கு தத்தம் இது. நீ ஆண்டவரை நம்பியிரு, அவர்கிட்ட தான் அன்பு இருக்குது, அவர்கிட்ட தான் மீட்பு இருக்குது. இஸ்ரவேலை எல்லா தீமை நின்றும், தன் பிள்ளைகளை எல்லா தீமை நின்றும் காக்கக்கூடியவர் அவர் ஒருவரே. சகோதர சகோதரிகளே, நாம் தூய ஆவியின் துணை கொண்டு ஆண்டவரை நம்பியிருப்போம், அவரை மட்டுமே நம்பியிருப்போம். நமக்கு மீட்பு, விடுதலை, பேரன்பு எல்லாம் நமக்கு ஏசப்பா கொடுப்பார். நன்றி, நாளை சந்திப்போம்.